பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
நவம்பர் பதினான்கு. உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணுவது தேவமாதாவுக்கும் மற்ற மோட்சவாசிகளுக்கும் பிரியமுள்ள புண்ணியமா என்று தியானிப்போம். நமது ஆண்டவரான சேசு கிறிஸ்துநாதர் சுவாமி நமக்காக பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு சாகிற தருணத்தில் தம்முடைய திவ்ய மாதாவை மனுஷருக்கு தாயாராக கொடுத்தாரென்றும் மனுஷரை அவளுக்கு பிள்ளைகளாக கட்டளையிட்டாரென்றும் யாவரும் அறிந்த பரம சத்தியமாமல்லவோ? அப்போது மரிக்கப் போகிற சர்வ வல்லபமுள்ள சுவாமி தமது திவ்ய மாதாவின் இருதயத்தில் மனுஷர் பேரில் மட்டற்ற அன்பையும் பட்சத்தையும் வைத்தாரென்கிறதற்கு சந்தேகமில்லை. ஆதனாலே எக்காலமும் எந்நாடும் எச்சாதியும் வயதுமுள்ள கிறிஸ்துவர்கள் எல்லோரும் ஏகோபித்து ஒரே மனப்பட்டு தெய்வமாதா தங்களுக்கு தாயார் என்று அவளை கொண்டாடி புகழ்ந்து வணங்கி நேசித்துக் கொண்டு வருகிறார்கள். அவளோவெனில் மனுஷரெல்லோரும் தமக்கு பிள்ளைகள் என்று அவர்களை நேசித்து பேணி தாபரித்து அவர்களுக்கு எவ்வித உபகார சகாயங்களையும் பண்ணி கொண்டு வருகிறாள் என்பது உச்சி பகலிலும் தெளிந்த சத்தியமாம். தாயானவள் தாம் பெற்ற குழந்தையை மறப்பாளோ என்ன? இவ்வுலகத் தாய் தன் குழந்தையை மறந்து போனாலும் தேவமாதாவானவள் தமது பிள்ளைகளாகிய மனுஷரை ஒருபோதும் மறக்கவும் மாட்டாள், அவர்களுக்கு நன்மை செய்யாதிருக்கவும் மாட்டாள். எல்லா மனுஷருக்கும் தேவமாதா தாயார் என்றால் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு விசேஷமாய் அவளே தாயார் என்று எண்ணவும் வேணும், சொல்லவும் வேணும். அதெப்படி என்றால், அந்த ஆத்துமாக்கள் சர்வேசுரனுக்கும் சேசு கிறிஸ்துநாதருக்கும் மிகவும் பிரியப்பட்டு இஷ்டப்பட்டு இஷ்டப்பிரசாதத்தால் நிறையவும் பட்ட ஆத்துமாக்களாகையால் அவர்களை தேவமாதாவானவள் மிகவும் நேசிப்பாள் என்கிறதற்கு சந்தேகமில்லை. மேலும் தாயானவள் வருத்தப்பட்டு நோகிற தன் குழந்தைக்கு அதிகபட்சம் காண்பிப்பாள் அல்லவோ? அதிப்படி இருக்கையில் எவ்வித வேதனைகளையும் அனுபவிக்கிற உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு தேவமாதாவானவள் அதிக தயவையும் பட்சத்தையும் காட்டுவாள் என்று சொல்ல வேண்டும் அல்லவா? அந்த ஆத்தமாக்களோவெனை தாங்கள் படுகிற கடின வாதைகளிலிருந்து தங்களுடைய தாயாரான தேவமாதாவினிடத்தில் அபய சத்தமிட்டு மகா பக்தி நம்பிக்கையோடு தங்களுக்கு உதவியாயிருக்க வேணும் என்று கெஞ்சிக் கொண்டு வருவார்களாம். அவர்கள் தேவமாதாவினுடைய பிரதாபமுள்ள நாமதேயத்தை சொல்லும்போது அவர்களுடைய வருத்தங்கள் அமரும், வேதனைகள் குறையும், ஆக்கினைகள் தணியும், மோட்ச பேரின்பம் துவக்கும். தேவமாதாவானவள் உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் பேரில் வைத்த பட்சம் வீணான பட்சமல்ல. இந்த பட்சத்து நிமித்தம் தமது வல்லபமுள்ள மன்றாட்டால் சர்வேஸ்வரன் அறிந்த பிரகாரமாய் கணக்கில்லாத ஆத்துமாக்களை உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து அவள் புறப்பட பண்ணுவாள் என்று வேத சாஸ்திரிகள் நிச்சயித்து சொல்கிறார்கள். ஆயினும் மற்ற எண்ணிறந்த ஆத்துமாக்கள் தேவநீதிக்கு விசேஷ பரிகார கடனை செலுத்த வேணும் என்கிறதினாலே இந்த பரிகாரக் கடன் தீர்ந்த பிற்பாடு மாத்திரமே உத்தரிக்கிற ஸ்தலத்தை விட்டு ஈடேறுவார்கள்.
மனுஷர் இந்த கடனுக்கு உத்தரவாதம் பண்ணக்கூடுமாகையால் அதுக்கு தக்க தங்களுடைய ஜபதய தான தர்மங்களை ஒப்புக் கொடுப்பார்களேயாகில் அது தேவமாதாவுக்கு எவ்வளவு பிரியமாயிருக்கும். அது எவ்வளவென்றால், வியாதியாய் கிடந்து வருத்தப்படுகிற குழந்தைக்கு எவராவது மருந்து கொடுத்த குழந்தையை குணமாக்கினால் அதனுடைய தாய்க்கு எவ்வளவு பிரியம் இருக்குமோ அவ்வளவு ஆத்துமாக்களுடைய பரிகார கடனை தீர்க்க வேண்டியவைகளை செய்வோமாகில் தேவமாதாவிற்கு சந்தோஷம் உண்டாகும். அதனால் உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் பேரில் எவ்வளவு அதிகமாய் பக்தி வைப்போமோ அவ்வளவு அதிகமாய் தேவமாதாவானவள் நமது பேரில் தயவாயிருப்பாள் என்கிறதற்கு சந்தேகமில்லை. பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் ஆண்டவளாயிருக்கிற தேவமாதாவானவள் உத்தரிக்கிற ஸ்தலத்துக்கும் ராக்கினியாயிருக்கிறார் என்று சொல்ல வேண்டியதாகும். ஆனால் அவள் அந்த வேதனை நிறைந்த ராஜ்யத்தில் செலுத்திக் கொண்டிருக்கிற செங்கோன்மை தண்டனையிடுவதற்கல்ல, கிருபை பொழியும் செங்கோன்மைதான். கொடும் காய்ச்சலோடு வருத்தப்படுகிறவர்களுக்கு குளுமையான தண்ணீர் எவ்வளவு ஆறுதல் கொடுக்குமோ வருத்தப்படுகிற அந்த ஆத்துமாக்களுக்கு தேவமாதாவினுடைய தயவு அவ்வளவு ஆறுதல் தரும். தம்முடைய பிரதாபமான திருநாட்களில் அவளே உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இறங்கி அநேக ஆத்துமாக்களை தம்முடைய மன்றாட்டினாலும் பேருபலன்களினாலும் சுகிர்த உதவியினாலும் மீட்டு மோட்சத்திற்கு கூட்டிக் கொண்டு போவாள் என்று பேர் பெற்ற சாஸ்திரியான ஜெர்சோனியுஸ் என்பவர் சொல்லியிருக்கிறார். தம் மேலில் அதிக பக்தியும் நம்பிக்கையும் வைத்து தம்முடைய உத்தரியத்தை தரித்து அதோடு செத்தவர்களுடைய ஆத்துமாக்களை விசேஷமாய் தாமதமின்றி உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து புறப்பட பண்ணுவாள் என்று மூன்றாம் இன்னோசென்சியூஸ் என்ற அர்சிஸ்த பாப்பானவர் எழுதி வைத்தார். பழைய வேதத்திலே ராணியான எஸ்தர் என்கிறவள் கொடிய தீர்வைக்குட்பட்டிருந்த தம்முடைய ஜனங்களுக்கு மீட்பை அடையத்தக்கதாக பெரிய ராஜாவாயிருந்த அசுவேரு என்பவரிடத்தில் மனு பேச வந்தாளாம். அவளைக் கண்டு ராஜாவானவர் சந்தோஷப்பட்டு சொன்னதாவது, ராணியான எஸ்தேரே, உமக்கு என்ன வேண்டியது? நீ கேட்கிறது எதென்று சொல்லு, என்னத்தை கேட்பாயோ உனக்கு அளிக்கப்படும் என்றார். அப்போது ராணியான எஸ்தேர் என்பவள் தன்னுடைய ஜனங்களுக்கு விதித்த ஆக்கினையிலிருந்து அவர்களை தாபரித்து ரட்சிக்க வேணுமென்று மன்றாடினாளாம். அவளுடைய மன்றாட்டுக்கு ராஜா இறங்கி அந்த ஜனங்களை மீட்டு காப்பாற்றினார் என்று வேத புத்தகங்களிலே எழுதியிருக்கின்றது. இந்த பிரகாரமாய் ராக்கினியான தேவமாதாவானவள் ராஜாதிராஜனாகிய தம்முடைய திவ்யகுமாரனை மன்றாடி தம்முடைய பிரஜையான உத்தரிக்கிற ஆத்துமாக்களை அவர்களுக்கு விதித்த ஆக்கினையிலிருந்து மீட்டு ரட்சிக்கிறார் என்று சொல்ல வேண்டியதாகும். மேலும் தேவமாதாவை துன்பப்படுகிறவர்களுக்கு தேற்றரவே என்று தினந்தோறும் பிரார்த்தனையிலே எல்லோரும் வாழ்த்திக் கொண்டு வருகிறார்களே, அப்படி இருக்க உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் துன்பப்படுகிறதைப் போல இவ்வுலகத்தில் துன்பப்படுவாருண்டோ? இல்லை என்றால் தேவமாதாவானவள் அந்த ஆத்துமாக்களுக்கு விசேஷ தேற்றரவாயிருந்து ஆறுதல் வருவிப்பாள் என்று கூறக்கடவும் அல்லவோ? அதனால் அவளை நோக்கி, ஆண்டவளே, ராக்கினியே, தாயாரே, நாங்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் கிடக்கும்போது எங்களுக்கு தேற்றரவாயிருப்பீர் என்று நம்பிக்கையாயிருக்கிறோம் என்பீராக. கடைசியிலே மோட்சவாசிகளும் காவலான சிம்மனசுகளும் மற்ற சமஸ்த சம்மனசுகளும் உத்தரிக்கிற ஆத்துமாக்களை மிகவும் நேசிக்கிறார்கள் என்பதும் அவர்களுடைய வேதனைகள் முடிய வெகுவாய் விளிம்புகிறார்கள் என்பதும் நிச்சயமாகையால் தங்களாலே ஆன மட்டும் அந்த ஆத்துமாக்களுக்கு உதவி பண்ணுவார்கள். அதனால் இன்னும் இவ்வுலகத்தில் சஞ்சரிக்கிற நாம் அந்த ஆத்துமாக்களுடைய பரிகார கடனை நம்முடைய பிரயாசத்தால் தீர்த்து அவர்களை மோட்சத்திற்கு சேர்ப்பிக்க விரும்புவோமாகில் அந்த மோட்சவாசிகள் எல்லோரும் எவ்வளவு சந்தோஷப்படுவார்கள் என்றும் நமது பேரில் எவ்வளவு பட்சமாயிருப்பார்கள் என்றும் அதனால் நமக்கு எவ்வளவு சகாயம் பண்ணுவார்கள் என்றும் சொல்லக்கூடும் தன்மை அல்லவே.
அதனால் அந்த ஆத்துமாக்களுக்காக நாம் செய்கிறதெல்லாம் தேவமாதாவுக்கும் அர்ச்சித்தவர்களுக்கும் பிரியப்படுவதும் அல்லாமல் அவர்களுடைய விசேஷ ஆதரவை நமக்கு பெறுவிக்கும் என்றும் அறிய கடவீர்களாக.
இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லயசெபம். சேசுவின் திரு இருதயமே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். ஜெபிப்போமாக. எங்கள் சர்வேஸ்வரனான இயேசுவே, நித்திய சீவியத்தை தரும் திருச்சிலுவையின் வல்லமையினாலும் மோட்சராக்கினியான தேவமாதாவின் மன்றாட்டாலும் சகலமான மோட்சவாசிகளுடைய வேண்டுதலாலும் எங்கள் பேரில் இரக்கமாயிரும். எங்களை தாபரித்துக் கொள்ளும் சுவாமி, நித்திய ஜீவியத்தின் நம்பிக்கையோடு செத்தவர்களின் ஆத்துமங்களை கிருபையாய் நினைத்துக் கொண்டு அவர்களை உம்மிடத்திலே சேர்த்தருள வேண்டுமென்று உம்மை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம் சுவாமி. ஆமேன். இன்றைய தேதியில் செய்ய வேண்டிய நற்கிரியை. உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து கிருபை தாபத்து மந்திரம் சொல்லுகிறது.
இப்போதே கிருபை தயாபத்து மந்திரம் சொல்லுவோம்.
கிருபை தயாபத்துக்கு மாதாவாயிருக்கிற எங்கள் இராக்கினியே வாழ்க. எங்கள் சீவியமே, எங்கள் தஞ்சமே, எங்கள் மதுரமே வாழ்க. பரதேசிகளாயிருக்கிற நாங்கள் ஏவையின் மக்கள் உம்மை பார்த்து கூப்பிடுகிறோம். இந்த கண்ணீர் கணவாயிலே நின்று பிரலாபித்தழுது உம்மை நோக்கி பெருமூச்சு விடுகிறோம். ஆதலால் எங்களுக்காக வேண்டி மன்றாடுகிற தாயே, உம்முடைய தயாளமுள்ள திருக்கண்களை எங்கள் பேரில் திருப்பி அருளும். இதன்றியே நாங்கள் இந்த பரதேசம் கடந்த பிற்பாடு உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய ஜேசு கிறிஸ்துநாதருடைய திருவாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரவான்களாயிருக்கத்தக்கதாக சர்வேஸ்வரனுடைய பரிசுத்த மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமீன். இன்றைய தியானத்திற்கான புதுமை.
உரோமை என்னும் மாநகரில் பத்திரிச்சி அருளப்பர் எனப்பட்ட ஒரு பிரபு இருந்தார். அவர் வெகு தர்மவானாயிருந்தபடியால் பிச்சைக்காரர்களுக்கு ஏராளமான பிச்சைகளை கொடுத்து கொண்டு வந்தார். பிற்பாடு நல்ல வயதிலே பாக்கியமான மரணத்தை அடைந்தார். ஆயினும் அவரிடத்திலே சில சொற்ப குற்றங்கள் இருந்ததினாலே அவருடைய ஆத்துமம் உத்தரிக்கிற ஸ்தலத்துக்கு அனுப்பப்பட்டது. அப்போது குருசுவாமியார் ஒருவர் அர்ச்சியசிஷ்ட செசிலியம்மாள் கோயிலிலே ஒரு தரிசனத்தை கண்டார். மோட்ச இராக்கினியான தேவ மாதாவானவள் எண்ணிக்கையில்லாத சம்மனசுகளால் சூழப்பட்டு வாக்கு கெட்டாத பிரதாபத்தோடு ஒரு உயர்ந்த சிம்மாசனத்திலே உட்கார்ந்திருந்தாள். பரமநாயகியினுடைய மகிமையைக் கண்டு எல்லோரும் வணங்கி மௌனமாயிருக்கையில் ஒரு பிச்சைக்காரி வந்து தேவமாதாவுக்கு முன்பாக சாஷ்டாங்கமாய் விழுந்தாள். அவளுடைய வஸ்திரமெல்லாம் பீச்சலாயிருந்தாலும் அவளுடைய தோளின் மேல் ஒரு விலையுயர்ந்த நேர்த்தியான போர்வை இருந்தது.
அந்த பிச்சைக்காரி மோட்ச இராக்கினியை நோக்கி திரளான கண்ணீர் சொரிந்து செய்து கொண்ட விண்ணப்பமாவது: ஆண்டவளே, இராக்கினியே, தாயாரே, இப்போது இறந்து போன பத்திரிச்சி அருளப்பரை கிருபாகடாட்சமாய் பார்த்தருளும். அவர் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே அனுபவிக்கிற வேதனைகளிலிருந்து அவரை மீட்டுக் கொள்ளும். நான் வைத்திருக்கிற இந்த நேர்த்தியான போர்வையை உம்மை குறித்து ஆண்டவளே அவரே எனக்கு கொடுத்தார். நான் அப்போது குளிரினாலே வெகு வருத்தப்பட்டிருந்ததினால் அந்த போர்வை எனக்கு பெரிய சகாயமானது. உம்மை குறித்து செய்யப்பட்ட சகாயத்தால் அவருக்கு பிரயோஜனமில்லாமற் போகுமோ? ஆதலால் கிருபை நிறைந்த மாதாவே, அவர் இப்போது உத்தரிக்கிற ஸ்தலத்திலே வெகு வேதனைப்படுகிறார் என்கிறதினாலே அவருக்கு ஒத்தாசையாயிரும். அவர் எனக்கு உம்முடைய பேரை சொல்லி இந்த நேர்த்தியான போர்வையை கொடுத்தார் போலே அவருக்கு நித்திய மகிமையை கட்டளையிட வேணும் என்று மன்றாடுகின்றேன் என்றாள். அந்த பிச்சைக்காரி மூன்று முறை இந்த விண்ணப்பத்தை சொல்லவே கூட நின்ற சம்மனசுகளும் அர்ச்சிய சிஷ்டவர்களும் மோட்சராக்கினியை பார்த்து, ஆண்டவளே, இந்த விண்ணப்பத்தை அங்கீகரித்து அவள் கேட்டாற்போலே உத்தரவாக வேணும் என்று மன்றாடினார்கள். அப்போது தேவமாதாவானவள் பத்திரிச்சி அருளப்பரை கூட்டிக் கொண்டு வர கற்பித்தாள். அவர் கனமுள்ள சங்கிலியினால் கட்டுண்டு அதிக வேதனைப்பட்ட பிரகாரமாய் தேவமாதாவினுடைய சிம்மாசனத் தண்டையில் கூட்டிக் கொண்டு வரப்பட்டு அங்கலாய்த்து நின்றார். தாமதமின்றி தேவமாதாவானவள் பிச்சைக்காரி கேட்டாற்போல் ஆகட்டும் என்று கையினால் சைகை காட்டின உடனே அருளப்பருடைய கைகளிலே பூட்டப்பட்டிருந்த சங்கிலிகள் விழுந்து அவருடைய துக்கம் மகிமையாக மாறி மோட்சவாசிகளுடைய பிரதாபத்தோடு காணப்பட்டார். அவரை மோட்ச இராக்கினி மகனைப் போலே அணைத்து அர்ச்சிய சிஷ்டவர்கள் அவரை தங்களுக்கு துணையாகவும் சகோதரராகவும் கொண்டாடி எல்லாரும் மகிமையோடு மோட்ச பேரின்ப ராஜ்யத்துக்கு எழுந்தருளி போனார்கள். இவை எல்லாம் மேற்சொன்ன குருசுவாமியார் கண்ட பிற்பாடு காட்சி மறைந்து போனதாம். கிறிஸ்துவர்களே, தெய்வமாதாவை குறித்து செய்த தர்மம் அவ்வளவு பலனுள்ளது என்று கண்டு உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து பரிசுத்த கன்னிகையின் பேரை சொல்லி அடிக்கடி பிச்சை கொடுங்கள். உங்களை நித்திய கூடாரங்களிலே ஏற்றுக்கொள்ளும்படியாய் இவ்வுலகத் திரவியங்களைக் கொண்டு உங்களுக்கு சிநேகிதரை தேடுங்கள் என்று சுவாமி தாமே சொல்லியிருக்கிறாரே. மோட்ச பேரின்பத்தை விரும்புகிற நீங்கள் தர்மங்களை ஏராளமாய் செய்வீர்களாக. தேவமாதாவானவள் உத்தரிக்கிற ஸ்தலத்துக்கு இராக்கினியாகையால் உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து பிரயாசைப்படுவதே அவளுக்கு மிகவும் பிரியமாயிருக்கிறது என்று அறிந்து முன்னே செய்ததை விட அதிகமாய் செய்ய வேணும் என்று அறிய கடவீர்களாக.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய ஐந்து காயங்களை குறித்து ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம்.
தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். ஒன்று. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
இரண்டு. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்திருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
மூன்று. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
நான்கு. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோட மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
ஐந்து. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிலாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த ஐந்து மன்றாட்டுகளையும் அவருடைய ஐந்து திருக்காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது. பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு இரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு ஐந்து முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை ஐந்து முறை சொல்லுவோம். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.